ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்பொழுது என்ன செய்யறாருன்னா, அந்த கூட இருக்கிறவனை நம்ப பண்ண பலப்படுத்தும்படிக்கு அவனோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு பாருங்கள். அதுக்கு முன்பதாக ஏழாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவன் ஆயுததாரி அவனை பார்த்து,
அவன் அப்பொழுது அவன் ஆயுததாரி, அப்படி வாசிக்கணும். அப்பொழுது அவன் ஆயுததாரி அவனை பார்த்து, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும்.
அவனை உம்முடைய இருதயத்தில் செய்யும்.
இதே கேள்வியை இப்போ உங்க மத்தியில வைக்கிறேன். உங்க இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் செய்யுங்க. உங்க இருதயத்தில் என்ன இருக்கு? உங்க இருதயத்தில் என்ன இருக்கு? என் இருதயத்தில் என்ன இருக்குன்னு தெரியாம தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன். யோனத்தான் இருதயத்தில் என்ன இருக்கு தெரியுமா? நாம போவோம், கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை செய்வார். நாம போவோம், கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை செய்வார். அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்கிறது கர்த்தருக்கு தடை இல்லை. நாம போவோம், கர்த்தர் நமக்காக வழி திறப்பார். நாம போவோம், கர்த்தர் நமக்காக தடைகளை உடைப்பார். நம்ம இருதயத்தில் என்ன இருக்கிறது? இந்த ஆயுததாரி சொல்றான், உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும். அது என்ன சொல்லுதுன்னா, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா நான் ஒண்ணு பண்றேன், நான் உங்க ஆயுததாரியா இருக்கிறேன், நீங்க செய்யுங்க, நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளை ஃபாலோ பண்ற நம்ம ஃபேமிலி உண்டு. நம்மளை ஃபாலோ பண்ற சிலரை வச்சிருக்கிறாங்க. நாம செய்யறது அவர்களுக்கு வழிகாட்டும். நாம தளர்ந்தா அவங்க தளருவாங்க. நாம நம் பலன் குன்றி போனால் அவங்க பலன் குன்றி போகும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அவங்க கம்ப்ளீட்டா இந்த ஆயுததாரி இவனுடைய ஆயுதங்களை ஏந்தி வைத்திருப்பவன், வில்லு அதெல்லாம் அவர் தான் வச்சிருப்பார். அவர்கிட்ட இருந்து வாங்கி இவர் அட்டாக் பண்ணுவார். அப்போ இங்கே யோனத்தான் விழுந்தானா இவன் விழுந்தான் அர்த்தம். ஏன் நம்மளை இன்னும் பிடிச்சு நிக்க வச்சிருக்கிறார்? இந்த தீபத்தை அணைத்து போட சத்துரு எவ்வளவு துடித்தா, அணையாமல் காக்க காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு தெரியும். ஒரு பவுல் விழுந்தா இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் அவுட் கப்பல்ல. அவனை நிக்க வைக்கிறார். அந்த பாம்பு பவுலை கடிச்சுல, அந்த இடத்துல பவுல் விழுந்துட்டான்னா அவ்வளவு பேர் அவுட். ஏன்? பவுல் நிமித்தம் தான் அவங்களுக்கு தயவு. அப்ப அந்த இடத்துல பவுல் விழுந்துடக்கூடாது. ஆமா, நீர் உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றபடியெல்லாம் செய்யும், நானும் உம்மோட கூட வருகிறேன். இப்பொழுது யோனத்தான் சொல்றான், எட்டு ஒன்பது பத்து வசனங்கள்ல, நாம் போய் அந்த மனுஷரிடத்துக்கு போகிறவர்கள் போல அவர்களுக்கு நம்மை காண்பிப்போம். நாங்கள் உங்களிடத்துக்கு வரும் மட்டும் நில்லுங்கள் என்று நம்மோடே சொல்வார்களானால் நாம் அவர்களிடத்தில் ஏறி போகாமல் நின்றுவோம். ஸ்டாப் பண்ணிடுவோம், இந்த பாதையில நின்றுவோம், அதுக்கப்புறம் போக வேண்டாம். எங்களிடத்தில் ஏறி வாருங்கள் என்று சொல்வார்களானால் ஏறி போவோம். கர்த்தர் அவர்களை நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். அடையாளத்தினாலே உறுதிப்படுத்துகிறார். நல்ல கவனமா கேளுங்க. ஏன்னா ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சிட்டு, செங்குத்தான பாறை இருக்குதே, நம்ம நல்ல விசுவாசமா தான் இருப்போம், கூட இருக்கிறவங்க அப்படியே பார்ப்பாங்க. இவர் ஆயுததாரி ஒண்ணுமே சொல்லல, அப்படி செங்குத்தான பாறையும் பார்த்துட்டு யோனத்தானை எப்படி பார்த்துட்டு என்ன செய்யணுமோ சரி. சில நேரத்தில் நமக்கு அடையாளம் தேவை. நாம் பலப்படல, நம்ம கூட இருக்கிறவங்க பலப்பட. ஏன்னா சொல்லி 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 கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார்னு சொல்லி சொல்லி இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டோம். இனி முன்னாடி போகணும், முன்னாடி போகணும் பார்த்தா நடுவாகவே செங்குத்தான பாறை இருக்குது. அப்ப இந்த இடத்துல யோனத்தான் சந்தேகப்படல. அப்போ அவன்கிட்ட சொல்றாரு, இங்க பாரு, நம்ம போவோம், அவர்களிடத்தில் போகிறவர்கள் போல நம்ம காண்பிப்போம், நம்மளை நம்ம தலை அவங்களுக்கு பார்க்கட்டும். அப்போ அவங்க நம்மளை ஏறி வா அப்படி சொல்லிட்டாங்கன்னா கர்த்தர் நிச்சயமா ஒப்பு கொடுத்துட்டாரு, இது நம்ம அடையாளமா வச்சுக்கலாம். இல்ல நீ நில்லு நான் வாரேன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம போக வேண்டாம், பிரச்சனை இருக்கு. இது நாமா எடுத்த தீர்மானம், நாமா எடுத்த முடிவு. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகள், எங்க டவுட் வருதோ அங்க அடையாளத்தை கேட்க ஆரம்பிச்சிருவோம். சந்தேகத்தோடு வேகமாய் ஓடுவதை விட தெளிவாய் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது நல்லது. அடையாளத்தை கேட்ட உடனே ஆண்டவர் அடிக்க மாட்டார். ஆண்டவருக்கு தெரியும் நம்முடைய பலவீனம். உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் தான் சொல்லியிருக்கிறார். ஆமென். இயேசு கிறிஸ்து பாருங்க, கூட சீஷர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து இயேசுவின் அற்புதங்கள் இதை குறித்து பேசும்போது இயேசு எதை தான் குறித்து பேசிட்டு இருக்கிறார் தெரியுமா? தன்னுடைய பாடு மரணத்தை குறித்து தான் பேசிட்டு இருக்கிறார். சீஷர்களுக்கு அது பலது விளங்கவே இல்லை. இது பேசும்போதே பேதுரு சொல்றார், இது உங்களுக்கு நடக்கவே கூடாது, நடக்கவே கூடாது. அப்ப இது நடக்கிறதுக்காக தான் நான் அனுப்பப்பட்டேங்கிறத புரிய வைக்கிறதுக்கு அவர்களுக்கு ஒரு அடையாளம் தேவை. அந்த அடையாளம் வெளிப்படுவதற்காக யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம், யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொன்னதும்
பிதாவே, அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன்.
மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டானது.
வானத்திலிருந்து உண்டாயிற்று.
அப்படி வானத்திலிருந்து உண்டானதும் முப்பதாவது வசனத்தை வாசிங்க.
இயேசு அவர்களை நோக்கி, இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று.
இயேசு அவர்களை நோக்கி, இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல், எனக்கு தெரியும் என் அப்பா என்ன செய்வாருன்னு, ஆனா உங்களுக்கு டவுட்டா இருக்கு. ஐயோ என்ன அவங்க நாளைக்கு பிடிச்சிட்டாங்கன்னா, என்ன அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னா. அதுக்கப்புறம் ஆண்டவர் தெளிவா இருக்கிறார், அவருக்கு நோ டவுட், அவருக்கு தெரியும். ஆனா கூட இருக்கிறவங்களுக்கு சந்தேகம், இல்ல அது வேண்டாம், இது வேண்டாம். அப்ப அவங்களும் நம்பும்படியான ஒரு அடையாளங்க தேவை. அப்ப ஏற்கனவே இந்த சத்தம் கேட்டது, சத்தம் கேட்டு சித்தம் செய்ய புறப்பட்டு வந்தவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனா கூட இருக்கிறவங்களால அது அது ஜீரணிக்க முடியவில்லை, அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே வானத்திலிருந்து அதே போல ஒரு சத்தம் உண்டாகுது பாருங்க. முதலாவது சத்தம் உண்டாகும் போது யோவான் ஸ்நானன் மட்டும் கேட்கிறான். இப்பொழுது கூட இருக்கிறவங்க எல்லாம் கேட்டு இது என்ன அப்படி கேட்கும் போது ஆண்டவர் சொல்றீங்க பாரு, இது நான் டவுட் ஆனதுனால, எனக்கு டவுட் இருந்ததுனால இந்த சத்தம் வரல, உங்கள் நிமித்தம் இந்த சத்தம். சில அடையாளம் நம்ம கூட பயணிக்கிறவங்க பலப்படுவதற்கு அவசியம், அவசியம்.
அடையாளத்தினால நாம பலப்பட அவசியம். கர்த்தர் கிதியோனுக்கு பிரத்யட்சமாய் வெளிப்பட்ட பிறகும் ஆமென் மீதியானியரை முறியடிக்க போகும்போது சின்ன டவுட், ஆண்டவரே இத்தனையும் முப்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க, அப்படி இருந்த ஆண்டவரே ஒரு ஒரே ஒரு அடையாளம் கேட்கிற ஆண்டவரே, இந்த தோலை போடுற இந்த தோலுக்கு மேல மட்டும் பனி விழட்டும், மீதி எல்லாம் இந்த அடையாளத்தினால என்ன பிரயோஜனம்னு இருந்தாலும் சிலர் அப்படி அப்படி சில சின்ன சின்ன அடையாளம் வச்சிருப்போம்ல. நான் இப்படி பைபிளை திறக்கும்போது கரெக்டா அந்த வசனம் தான் வரணும். ஆமென். சில அப்படி ஆண்டவரே நான் பஸ்ல போகும்போது ரெண்டாவது ரோல விண்டோ சீட்டு கிடைச்சுன்னா இன்னைக்கு காரியம் வாய்க்கும். இது டிரைவர்கிட்ட சொன்னாலே போட்டு வச்சிருப்பாரு. ஒரு ரெண்டாவது ரோல நம்ம கேட்கிற அடையாளங்கள்லாம் பார்த்தா ஆமென். ஆண்டவரே இன்னைக்கு நான் போயிட்டு இருக்கிற ஒரு பத்து ஒயிட் காரை பார்த்துட்டேன்னா இன்னைக்கு எல்லாமே நமக்கு தெளிவா இருக்கும். நான் வந்து நான் ஆரம்பத்தில் அப்படி ஏதாவது வண்டியில் நம்ம ஊர்ல நிறைய வசனம் இருக்குமே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். அப்படி போகும்போது ஒரு பத்து வண்டியாவது பார்த்துறேன் ஆண்டவரே, ஒரு பத்து வசனம், பத்து வண்டி பத்து வசனம் அப்படி பார்த்துட்டா அது பார்க்கலன்னு ஏதோ இன்னைக்கு எல்லாம் அவ்வளோ அந்த ஆண்டவர் நீ என் முன்னாடி போகவே மாட்டார் மாதிரி ஒரு கிதியோன் கேட்கிற அடையாளத்தை பாருங்க. அந்த அடையாளத்தினால என்ன? ஆனா ஆண்டவர் கொடுக்கிற அடையாளம் பாருங்க. ஆகாஷ்ட நீ ஒரு அடையாளத்தை கேளுங்கிறார். அப்ப நான் கேட்க மாட்டேன், நான் தேவனை பரீட்சை. சிலர் ஓவர் நீதிமான் ஆயிடுவாங்க. நான் தேவனை பரீட்சை வாங்க மாட்டேன், ஏன்டா என்னை கஷ்டப்படுத்துற, நான் உனக்கு ஒரு அடையாளம் கொடுக்கிறேன். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல். கர்த்தர் கொடுக்கிற அடையாளம் நமக்கு ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நாம இவங்க ஆண்டவருக்கு தோல், ஆனா ஆண்டவர் அங்கீகரிக்கிறாருங்க. அதுதாங்க ஆண்டவர். நம்மளை மாதிரி அவரை மாதிரி நம்மளை புரிஞ்சிக்கவோ நம்மளை அக்செப்ட் பண்ணவோ வேற யாருக்கும் முடியாது. நம்முடைய செயல் மற்றவர்களுக்கு பைத்தியமா இருக்கும், மற்றவர்களுக்கு அற்பமா இருக்கும். அது அப்பா ஆனதுனால அவர் ஒருபோதும் நம்மளை அற்பமாய் பார்க்க மாட்டார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அடையாளத்தை கேட்கிற அடையாளத்தை கேட்டு தெளிவானதுக்கு அப்புறம் கர்த்தர் அடுத்து சொல்ற அந்த முப்பதாயிரம் வேண்டாப்பா முன்னூறு போதுங்கிறார். சந்தேகம் இருந்தா முப்பதாயிரம் இருந்தாலும் நம்ம முன்னாடி போக மாட்டோம். தெளிவாயிட்டுன்னா முன்னூறு இருந்தாலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிப்பது கர்த்தருக்கு தடை இல்லை. கிதியோன் போறார். ஏன்பா அன்னைக்கு முப்பதாயிரம் இருந்தப்போ போகாம அப்படி ஒளிச்சு ஒளிச்சு நின்னீங்க, இப்ப போறீங்க? தெளிவாயிட்டு தெளிவாயிட்டு. இப்போ இவங்க அதே மாதிரி டைம் போறதுனால ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ்ல நான் முடிக்கிறேன். ஆமா, இப்போ நேரா இவங்க போறாங்க பாருங்க. இவங்க போகும்போது பதினொன்றாவது வசனம், ம்
அப்படியே அவர்கள் இருவரும் பெலிஸ்தரின் தாணையத்திற்கு பின் தங்களை காண்பித்தார்கள்.
ம் தங்களை காண்பித்தார்கள். பன்னிரெண்டாவது வசனம், தானயம் இருக்கிற மனுஷர் யோனத்தானையும் அவன் ஆயுததாரியும் பார்த்து எங்களிடத்தில் ஏறி வாருங்கள் என்றார்கள்.
தாணையம் இருக்கிற மனுஷர் யோனத்தானையும் அவன் ஆயுததாரியையும் பார்த்து, எங்களிடத்துக்கு ஏறி வாருங்கள்.
அடையாளம் கன்ஃபார்ம் ஆயிட்டு.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோ, கர்த்தர் நம்ம ஒரு பாதையில நடத்தும் போது தடைகள் வரும், தடைகள் வரும். தடைகள் வந்ததும் தளராத, அடையாளத்தினாலே கர்த்தர் உறுதிப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ உடனே இவர் என்ன சொல்றார் பாருங்க. அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுததாரியை நோக்கி, என் பின்னாலே வா,
கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார்
கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி,
ஒப்பு கொடுத்தார். யோனத்தான் தன் கைகளாலும்
இந்த வார்த்தையை கவனி, யோனத்தான் தன் கைகளாலும் தன் கால்களாலும், ஏன்னா பாறை எப்படிப்பட்ட பாறையா இருக்கு, எப்படி ஏறிப்பான் பாருங்க.
தன் கால்களாலும் தவழ்ந்து தவழ்ந்து ஏறினான்.
யுத்தத்துக்கு போறாரு, எப்படி போறாரு? இந்த குழந்தை தவழ்ந்து போகும் தெரியுமா தரையில. பெலிஸ்தியர்ல இருநூறு பேர் இப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. சில நேரத்துல தேவன் நம்மை நடக்க விடுற பாதையை பார்த்து சத்துரு ரசிச்சுட்டு இருப்பான். வா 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 யோனத்தானே, நீ தளர்ந்துட்டேன்னா ஆயுததாரி தளர்ந்துருவான். பாதை குறுகலா இருக்கும். எப்படிங்க யுத்தத்துக்கு போறாங்க, இப்படி கைகளால கால்களால ஒரு குழந்தை தவழ்ந்து போறதை பார்த்தா அந்த குழந்தை யுத்தத்துக்கு போகுதுன்னு நினைப்பாங்க. இந்த பாதையில எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இருநூறு பேர் தானியத்தில் இருக்கிறாங்க. இப்படி தவழ்ந்து வா வா வா, எவ்வளவு ரசிச்சிருப்பாங்க. சில நேரத்துல தேவன் நம்மை நடத்துகிற பாதையை பார்த்து சத்துரு ரசிக்கிறான், சிரிக்கிறான். ஆனா யோனத்தானே நீங்க கைவிட்டா உங்களை நம்பி இன்னொருத்தன் வந்துட்டு இருக்கிறான். இப்ப யோனத்தான் தவழ்ந்து போனா ஆயுததாரி அப்படிதான் போனோம், தவழ்ந்து போனோம். ஆயுததாரி மனசுல நினைச்சிருப்பான், இவர் கூட வர்றதுக்கு இவங்க அப்பா கூட இருந்திருந்தா. அவங்க அப்பா எங்க இருக்காரா? ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
சவுல் கிபியோவின் கடைசி முனையாகிய மிக்ரோனிலே ஒரு மாதள மரத்தின் கீழ் இருந்தான்.
ம் ம் அங்க இருந்து மாதுளம் ஜூஸாவது நான் குடிச்சிட்டு இருப்பேன், இவர் கூட வந்து பிரியாணி சாப்பிடுவேன். அங்க இருந்து மாதுளம் ஜூஸாவது குடிச்சிட்டு இருந்துரும். இவர் கூட வந்தா கொஞ்சம் அந்த காட்சியை இமேஜின் பண்ணி பாருங்க. ஒருத்தன் யுத்த வீரன் போறான், அதுவும் ஆயிரம் பேர் இல்ல, ரெண்டு பேர், ரெண்டு பேர். ஆமே, நல்ல கவனிங்க. இந்த பாதையில இப்போ யோனத்தானால ஸ்டடியா போக முடியாது, தவழ்ந்துதான் தவழ்ந்துதான். அப்படி போகும்போது அவன் இருதயத்தில் என்ன இருக்கு தெரியுமா? கர்த்தருக்கு தடை இல்லை. அநேகம் பேரை கொண்டாகிலோ கொஞ்சம் பேரை கொண்டாகிலோ ரட்சிக்கிறது கர்த்தருக்கு. ஆமென் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும். ஆமென். என் தேவன் எனக்கா என்றார். நல்ல கவனிங்க, நாம எப்படி பயணிக்கிறோமோ அப்படியே பயணிக்கிற ஒரு கூட்டம் நம்ம பின்னாடி இருக்கு. அது நம்ம ஃபேமிலியா இருக்கலாம், நம்ம சார்ந்தவங்களா இருக்கலாம். நாம தந்துட்டு அவங்கள தளர்ந்துருவாங்க.
நாம ஒருத்தங்களுக்கு லிஃப்ட் கொடுக்குறோம், வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோம், வண்டி பிரேக் டவுன் ஆகி நாம நிக்கிறோம்னா அவங்களும் கூட நின்னுதான் ஆகணும். யோனத்தான் எப்படி போறானோ அப்படிதான் அவனை சார்ந்து இருக்கிறவனும் பயணிக்கிறான். இந்த இடத்துல யோனத்தான், சே இது தெரிஞ்சிருந்தா நான் அங்க போய் மாதுளம் ஜூஸ் ஆகுது குடிச்சு இல்ல, திருப்பி கர்த்தர் ஒப்பு கொடுத்தார், கர்த்தர் ஒப்பு கொடுத்தார், கர்த்தர் ஒப்பு கொடுத்தார், கர்த்தர் ஒப்பு கொடுத்தார், இப்படி சொல்லிட்டு தான் போறான். நம்ம கூட இருக்கிறவங்களை விசுவாசத்துல பலப்படுத்த நாம் பலப்பட வேண்டியது அவசியம். பெருங்காற்று, யூரோக்ளிதான் என்கிற கொடுங்காற்று கப்பல் அடிக்குது. எல்லாரும் நம்பிக்கை இழந்து இருக்கும் போது பவுல் எழுந்து நின்று அவர்களை திடப்படுத்தி விட்டு, அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தைந்து முப்பத்தி ஆறு வசனங்கள்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது?
இப்படி சொல்லி அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்பாகவும்
இப்படி சொல்லி அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்பாகவும் தேவனை ஸ்தோத்தரித்து அதை பிட்டு புசிக்க தொடங்கினான்.
அப்பொழுது எல்லாரும் புசித்தார்கள்.
அப்பொழுது எல்லாரும் திடமனப்பட்டு, பவுல் திடப்பட்ட கூட இருக்கிறவங்க திடப்படுவாங்க. உங்களை தேவன் எங்க வச்சிருக்கிறார்? எந்த இடம் நீங்க பலப்பட்டா உங்கள் நிமித்தம் பலப்படுறதுக்கு பத்து பேர் இருக்கிறாங்க. எங்க இந்த இந்த யோனத்தான் கூட ஒருத்தன் தான் இருக்கிறான். ஆனா அந்த ஒருத்தனும் பலப்படணுங்கிறதுல யோனத்தான் கவனமா இருக்கிறான் பாருங்க. வந்துட்டான் நம்மளை நம்பி, நம்ம ஆயுததாரியா வந்துட்டான், நம்ம லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டான். அவன் பலப்படணும். சில நேரத்தில் நம்மை தேவன் நடத்துகிற பாதை, நம்மை பயணிக்க வைக்கிற பாதை இப்படிதான் இருக்கும். சிலர் பார்த்து பரியாசம் பண்றது மாதிரி, சிலர் பார்த்து சிரிக்கிறது மாதிரி. அதுவும் வேற யாராவது பார்த்தா கூட பரவாயில்ல, சத்துரு சத்துரு. ஆமே. ஆனா இவங்க தவழ்ந்து மேல போகும்போது வேதம் சொல்லுகிறது, பதிமூன்றாவது வசனத்துல வாசிங்க.
யோனத்தான் தன் கைகளாலும் தன் கால்களாலும் தவழ்ந்து ஏறினான்.
ம் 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 யோனத்தானுக்கு முன்பாக கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அவன் ஆயுததாரி அவன் பின்னாலே ஏறினான். அப்பொழுது அவர்கள் யோனத்தானுக்கு முன்பாக மடிந்து விழுந்தார்கள்.
அவங்க விழுந்தது இருநூறு பேர். அந்த இருநூறு பேர் எங்க நின்னாங்களாம்? இருபத்தி பதினாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
யோனத்தானும் அவன் ஆயுததாரியும் அடித்த அந்த முந்தின அடியிலே ஏ ஏறக்குறைய இருபது பேர்
ம் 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 இருபது சார் இருபது பேர் இருபது பேர். ம் அரையேர் அரையேர் அரையேர்னா அரை ஏக்கர், அரை ஏக்கர் நிலமான
அரையோ நிலமான விசால் விசாலத்திலே விழுந்தார்கள்.
இருபது பேர் எந்த எத்தனை சென்ட்ல நிக்கிறாங்க? அரை ஏக்கர்ல விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு பெர்சன்டேஜ் அது வாய்ப்பு இருக்கா? இல்ல. இங்க நீங்க எழுந்து இருக்கும்போது இவ்வளவு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு ஆள் எழும்போது அடுத்த ஆள் இடையில வந்து உக்காந்துடுறீங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அரை ஏக்கர்ல, ஆஃப் ஏக்கர் இடத்துல இருபது பேர் நிக்கிறாங்க. விழுறதுக்கு சான்ஸ் இருக்கா? ஒரு வாய்ப்பு இல்லை. இந்த யோனத்தான் செங்குத்தான பாறையில ஏறினார்ல, விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்? கீழே பார்த்தாலே விழுந்துருவான். ஆமென். அதாவது இவன் இப்ப விழுந்துருவான் நினைக்கிறவன் நிக்கிறான், இவன் விழவே மாட்டான் நினைக்கிறவன் விழுறான். என் தேவனுடைய செயல்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். Glory. ஹalleluya. ஆமான் விழுவதற்கு சான்ஸே கிடையாது, மொர்தெகாய் வாழ்வதற்கு சான்ஸே இல்லைங்கிற நிலையை தான் என் கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணி, மாறுதலாய் முடிய பண்ணி அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிப்பதற்கு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். Glory. நான் யாரை நம்பி இருக்கிறேன் தெரியுமா? யோனத்தான்ட்ட கேட்டா சொல்லுவான், எங்க அப்பா சவுல கிடையாது. ஆமென். எங்க அப்பாவை அழைத்து அபிஷேகித்த, என்னை அழைத்து அபிஷேகித்த என் ஆண்டவரை நான் நம்பி இருக்கிறேன். ஹalleluya. நம்ம நடக்கிற பாதை வந்து ஒரு கையை விட்டாலும் விழுந்துரும். சத்துரு நிக்கிற பாதை துள்ளுனாலும் விழ மாட்டான். அரை ஏக்கர் நிலத்துல இருபது பேர். நான் அதை இருநூறு நினைச்சு இருநூறுக்கும் அரை ஏக்கர் ரொம்ப ஜாஸ்தி. ஆமே, நம்ம ஆயிரத்துக்கு கொஞ்சம் சென்ட்ல அப்படி நெருக்கி நெருக்கி இருக்கிறோம். அங்க ஏங்க எவ்வளவு நல்ல தேவனுங்க. சில ரதங்களை குறித்து, சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். ஆமே. சிலர்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நாங்க என்ன வந்தாலும் இப்படிதான் இருப்போம், நாங்க தான் நிப்போம், நாங்க தான் நிப்போம். அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும். ஹalleluya, ஹalleluya. யோனத்தானுடைய முழங்கால் அந்த பாறையில பட்டு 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 எழும்பி மேல போகும்போது, தேவ பிள்ளையை கேள், உன் முழங்கால் உன் முழங்கால் முடக்கும் போது சத்துரு விழுவதை நீ காண்பாய், சத்துரு விழுவதை நீ காண்பாய். ஷலபகரா சேமா மரா கதரோ. அவன் தவழ்ந்து போனான், தவழ்ந்து போனான். நூறு சதவீதம் யோனத்தான் விழுவதற்கு வாய்ப்பு, நூறு சதவீதம் சத்துரு விழுவதற்கு வாய்ப்பே இல்லை. இதான் சிச்சுவேஷன், இதான் சிச்சுவேஷன். எல்லாமே அவங்களுக்கு. அதனால இல்லைன்னா சத்துரு ஏறிவான்னு சொல்லுவான். நீ அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் தெரியுமா? நீ ஏறி வா, நீ வரும்போதே விழுந்துருவ. ஆமென். ஒரே ஒரு செய்தி இது கூட நான் சொல்லி ஜெபிக்கிறேன். ஆமென். இப்போ நடத்துறாருல, இதை தாண்டுனா ஜெயம், இதை தாண்டுனா ஜெயம். இதை தாண்டது வர கொஞ்சம் கஷ்டம். இதை தாண்டி நீ மேல போயிட்டேனா, இதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சுட்டேனா, ஏன் கிருபை தந்து தாங்குறா தெரியும். இதை தாண்டுனா, இதை தாண்டுனா, இதை தாண்டுனா ஜெயம். இந்த மாறாவை தாண்டுனா ஏலிம், இந்த மாறாவை தாண்டிட்டேனா ஏலிம், இந்த பாதை நீ தாண்டிட்டேனா. இதை தாண்டறதுக்கு தான் எனக்கு என்ன தேவை தெரியுமா? விசுவாசம், விசுவாசம். என் ஆண்டவரை குறித்த அறிவு இருந்தா தான் விசுவாசம். விசுவாச கேள்வியினால் வரும், கேள்வி கர்த்தருடைய வார்த்தையினால் வரும். சில பாதைகளை தாண்ட வைப்பதற்காக உங்களை பலப்படுத்த உங்களை கொண்டு வந்து இந்த வார்த்தையை கர்த்தர் கேட்க வைக்கிறார். இந்த பாதை நீ தாண்டிட்டேனா நீ ஜெயத்தை பார்க்க போற, நீ ஜெயத்தை.
நீ தவழ்ந்து தவழ்ந்து நிற்கிறாயே. Prayer brings victory. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பாதையை தாண்டுவான் ஆண்டவரே, தாண்டுவ தாண்டுவ. தவழ்ந்து போகிறான். அவங்க எப்படி நிக்கிறாங்க? அரை ஏக்கர் நிலத்துல இருபது பேர். ஓ ஜீசஸ், ஜீசஸ், என் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். விடமாட்டார், விடமாட்டார், விடல, இதுவரை விடல, விடல. பிரச்சனை வந்தது உண்மைதான், போராட்டம் வந்தது உண்மைதான், முட்டு தேஞ்சிட்டு கை கால் உரசி காயம் உண்மைதான். விழல, இவிழல்ல. சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பதினைந்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரமா பயங்கரம் உண்டாய் தாணையம் இருந்தவர்களும் கொள்ளையிட போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகில் அடைந்தார்கள். பூமி அதிர்ந்தது, அது தேவனால் உண்டான. ஆமென். ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளையோட குமரலின் சத்தத்தை கேட்டுட்டு ஆண்டவர் சும்மா இருக்கவே மாட்டா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பிறந்த குழந்தையெல்லாம் நைல் நதியில போட்டு கொல்லணுமா? நைல் நதியில போட்டு கொல்லணுமா? ஆண்டவர் கணக்குல வச்சுட்டாரு. தண்ணியில மூழ்கி கொல்ல வைக்கணும்னு நினைச்ச பார்வோன் சேனையை மொத்தம் கொண்டு வந்து சிவந்த சமுத்திரத்தில் அவர் மூழ்கடிச்சிட்டார். ஆமென், ஹல்லேலூயா. யோனத்தான் நடக்கிறத பார்த்தா அவன் எழும்புவதற்கு வாய்ப்பே இல்லை. சத்துரு நிற்பதை பார்த்தா அவன் விழுவதற்கு வாய்ப்பே இல்லை. காரியத்தை மாறுதலை முடிய பண்ணுகிறவர் நினைச்சா, ஆமென், நின்றவன் விழுவான், விழுந்தவன் எழும்புவான். அவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாய் ஒரு காரியத்தை செய்வார். இன்னைக்கு நம்ம செல்லுகிற பாதை அப்படிதான் இருக்கு, ஃப்ரீயா போக முடியல. அவன் அவன் ஒரு கையை எப்படி வைக்கணும், அடுத்து இந்த கையை கரெக்டா எடுத்து வச்சுட்டு இந்த கையை விடணும். இந்த கையை அப்புறம் வைக்கலாம், இந்த கையை விட்டு அவுட். அந்த செங்குத்தான பாறையில ஏறுற அனுபவத்தை சொல்றேன். நம்முடைய வாழ்க்கையின் சிலருடைய பாதை அப்படிதான். ஒரு ஸ்டெப் கவனம் குறைவா வச்சா அவுட். எவ்வளோ கேர்ஃபுல்லா. ஆனா சபையை நீ காலையில இருந்து எழுதும் போது ஆவியானவர் ஒரு சில வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாய் பேசுறா. அதுல ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இதை தாண்டிட்டேன்னா ஜெயிச்சிட்டேன், இதை தாண்டிட்டேன்னா தாண்டறதுக்கு கர்த்தர் பலப்படுத்திருக்கிறா, பலம் தந்துட்டே இருக்கிறா, பலம் தந்துட்டே இருக்கிறா. ஆமே, இதை தாண்டிட்டா, இதை தாண்டிட்டா ரூத்தே, இந்த மோவாபை தாண்டிட்டேன்னா ஜெயிச்சிட்டேன். ஆமே, ஒரே சிச்சுவேஷன்ல ரூத்தும் ஓர்பாளும் இருக்கிறாங்க. மோவாபை தாண்ட முடியல ஓர்பாளுக்கு. ரூத் தாண்டிட்டான், தாண்டிட்டான், செத்தா. நான் வாழ்ந்தாலும் செத்தாலும். அப்போ அது வாழ்வா சாவா போராட்டம் தான் உண்மையா. இந்த செங்குத்தான பாறையில பயணிக்கிறது வந்து வாழ்வா சாவா போராட்டம் தான். ஆனா இதை மட்டும் தாண்டிட்டா.
இதை மட்டும் தாண்டிட்டான். தாண்டுவானா? உம்மாலே நான் மதிலை, உம்மாலே உம்மாலே உம்மாலே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? Thank you Jesus. ஹalleluya. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் சகரமலரே. ஆமென். கிரகிக்க முடியா உமையாராதிப்பே சர்வஞானியே. ஆமென். கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் பலவானன்றோ, விஷ சர்ப்பங்களும் குளோரே பயம் வேண்டாம் உன் அருகினில் நான். கடலாழத்திலும் ஓ ரமாமா செலரே, இந்த சோதனையை மட்டும் நீ தாண்டிட்டேன்னா ஜெயிச்சிட்ட, நீ ஜெயிச்சிட்ட. ஆமென். விஷ சர்ப்பங்களும் குளோரே பயம் வேண்டாம். ஆமென். என்றுரை செய்தவரை குளோரே.
ஆவியில் ஆராதிப்போ.
சகோதரி சகோதரா, உன் வாழ்க்கையில திட்டம் பண்ணதை கர்த்தர் செய்வார். அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை, கர்த்தருக்கு தடை இல்லை. ஆராதிங்க பார்க்கலாம். ஹalleluya. Worship him, worship him. ஷகா பாபா லா ரா தரா. ஓ, இந்த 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 சிச்சுவேஷன் நீ தாண்டிட்டேன்னா ஜெயிச்சிட்ட, நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிப்ப. இதுவரை நடத்தினாரே, விழாம விழாம தாங்கினாரே. நீ நடக்கிற பாதையில ஒரு அடி தவறுனா கூட விழுந்துருவ, ஒரு அடி தவறுனா கூட விழுந்திருப்ப. விழ விடலையே, விழ விடலையே. எப்படி உன்னை விடுவா, எப்படி உன்னை விடுவா? எப்பிராயீமே, உன்னை நான் எப்படி கைவிடுவேன், உன்னை நான் எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் மனிதன் அல்ல, நான் தேவனா இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரபா மா ஷேகலரா ரிபா லரா. ஓ, விழமாட்டான் நினைக்கிற சத்துரு உன் கண்ணு முன்னாடி விழுவான், உன் கண்களுக்கு முன்பதாக. Glory. Sarabakalabadarara, Santaralabakaraba. Amen. Hallelujah. Jesus.
ஆமே. ஒரு ரெண்டே நிமிஷம், ரெண்டே நிமிஷம் இந்த ஒரு வார்த்தையை நான் பிடிச்சு ஜெபம் பண்ண விரும்புறேன். இந்த பாதையை தாண்டிட்டா ஜெயிச்சிட்டோம். இந்த பாதையை தாண்ட வேண்டிய பலனை கேளுங்க. இது ரொம்ப டஃபா இருக்கு பா நடக்கிறதுக்கு, தவழ்ந்து தான் போக வேண்டியிருக்கு. ஒரு ஸ்டெப் தவறுனா கூட நான் விழுந்துறேன். கேர்ஃபுல்லா ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. ஆமென், ஆமென், ஆமென். எந்த எந்த பாதையில் நீங்க நடக்கிறீங்க? தாங்கவும் தாண்டவும் எனக்கு பலன் தாங்கன்னு மட்டும் கேளுங்க. நான் விசுவாசத்துல குன்றிடக்கூடாது, விசுவாசத்துல நான் குன்றி போயிடக்கூடாது. கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை செய்வார். ஆண்டவரே எனக்கு ஆண்டவர் இந்த மாறா ரொம்ப ரொம்ப வலிக்குது, கசப்பாதான் இருக்கு. ஆனா இதை தாண்டிட்டா ஏலிம், இதை தாண்டிட்டா ஏலிம். சகோதரர், இதை தாண்டிட்டேன்னா நீ ஜெயிச்சிட்ட. நீ என்ன எதிர்பார்த்து இருக்கிற அதற்கு மேலானது இதை தாண்டதை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆண்டவர் எனக்கு கிருபை தாங்கப்பா. நான் நடக்கிற பாதை எங்க அப்பாவுக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும். யோனத்தான் நடக்கிற பாதை சவுலுக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். ஆமா, கர்த்தரால் பயங்கரம் உண்டாச்சாம். இப்படி தவழ்ந்து தவழ்ந்து நடக்கிறதுக்கு காரணமா இருந்தவங்களை ஆண்டவர் சும்மா விடல. கர்த்தரால் பயங்கரம் உண்டாச்சாம். என் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுறான், இவ்வளவு அழுறான், நீ பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிறியா? ஆமென். அரை ஏக்கர் நிலத்துல விழுவதற்கு வாய்ப்பே இல்லாம இருந்த இருபது பேரை ஆமென் இந்த யோனத்தான மேல கொண்டு போய் நிறுத்தி, ஆ ஜீசஸ் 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 ஜீசஸ். ஆமென். அந்த பெலிஸ்தியன் நினைச்சா இந்த யோனத்தான் எழும்பி வரவே மாட்டான்னு. ஹல்லேலூயா. கழுகை போல எழும்புவே, சீரகை அடித்து எழும்புவே, கழுகை போல. சலமகரப துடர பலரா ஜீசஸ் எழும்புவேன், எழும்புவே, எழும்புவே. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை அடைந்து செட்டைகளை விரித்து உயர எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஆமென். எழும்புவே குளோரி, கழுகை போல எழும்புவேன் ஆண்டவரே. ஆமென். ஒரே ஒரு ஜெபத்தை சொல்லலாமா? ஆண்டவரே விசுவாசிக்கிறேன், என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய். சில நேரத்தில் இப்படி செங்குத்தான பாறை, இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது நான் சோர்ந்து போயிடுறேன். இது எனக்கு வாய்க்காமல் போயிருமோ, நடக்காம போயிருமோ நான் பயப்படுறேன்ப்பா. இல்லப்பா, இன்னைக்கு நீங்க தெளிவா பேசுனீங்க. தாங்கிறதுக்கு துணை செய்ய யாரும் இல்லைனாலும் என் வாழ்க்கையில நீர் திட்டம் பண்ணினத நீர் செய்து முடிப்பீர், அதை நிறைவேற்றுவீர், அதை நிறைவேற்றுவீர்.
நன்றி ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர். Thank you father. நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு இடைப்பட்டு எங்களோடு பேசி பலப்படுத்தின கிருபைகளுக்காய் நன்றி. விழாம இதுவரை நிக்க வச்சிருக்கிறது நீங்க. அவன் இவன் எப்பொழுது விழுவான், இவன் எப்பொழுது சாவான், இவன் பேர் எப்பொழுது அழியும் என்று பார்க்கிற பெலிஸ்தியருக்கு முன்பதாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நிலை நிறுத்த வல்லவராய் போதுமானவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீர் அநேகரோடு திட்டமும் தீர்க்கவுமாய் பேசியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஒவ்வொரு உள்ளத்தில் நீ கிரியை செய்திருக்கிறீங்க. இதை ருசித்து அறிய அனுபவிக்க சாட்சியாய் நிற்க கர்த்தர் அனுகிரகம் செய்யும். ஒவ்வொருவரை ஆசீர்வதியும் சமாதானத்தோடு அனுப்புங்க. சாட்சியாய் கொண்டு வரும் மகிமை கனம் எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சத்தமாய் சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தருடைய வருகை மட்டும் தங்கியிருப்பதாக. ஆமென். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.